Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 66வது வசனம்.
அதுமுதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவரோடுகூட நடவாமல் பின்வாங்கிப்போனார்கள். அப்பொழுது இயேசு 12வரை நோக்கி, நீங்களும் போய்விட மாட்டாதிருக்கிறீர்களோ என்றார்.
போதும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 66வது வசனத்துல, அது முதல் அவருடைய சீசரில் அநேகர், அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோடே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். நல்லா கவனி. பின்வாங்கி போனார்கள்னா எங்க போய் சேர்ந்திருப்பாங்க? நேரா பின்வாங்கி போய் பின்வாங்கி போய் நேரா பிசாசுகிட்ட போய் தஞ்சம் கொண்டு இருப்பாங்க. அவரை விட்டு பின்வாங்கினாக்கா நியூட்ரலா இருக்கிறது கிடையாது. அதான் ஞாபகம் வச்சுக்கோ, பாயிண்ட்டுக்கு வா. அப்போ யோவான் 6ஆம் அதிகாரம் 66வது வசனத்துல, அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோட கூட நடக்கலனாக்கா யார் கூட நடக்கணும்? நியூட்ரலா இருக்கிறது இல்ல மனுஷன். எதுக்குடா வம்பு? இயேசுவோடு கூட நட, உன்னை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பார். பூமியில பரலோக வாழ்க்கை எல்லாத்துக்குமே நல்லது. அவரோடு கூட நடக்க உனக்கு விருப்பம் இல்லைன்னா ஏவாள் என்ன பண்ணா? ஏதேன் தோட்டத்துல தேவனோடு கூட நடக்க விருப்பம் இல்லை. தேவன் சொன்ன ஜீவ விருட்சத்துக்கு அடியில இருக்க விருப்பம் இல்லை. சரி, சும்மா வந்து இருக்கும் போதெல்லாம் போய் பிசாசோடு கூட போய் சேர்ந்தாளா? பிசாசுகிட்ட போய் சேர்ந்தாளா இல்லையா? அங்க போய் தஞ்சம் போதா அவன் போட்டு நொறுக்கு நொறுக்கு திருடுறது கொள்றது ஐக்கியமாய் போச்சு வாழ்க்கை. புரியுதா இல்லையா தம்பி? கையை தட்டி இருக்கு ஐயா இல்லையா? அப்போ யோவான் 6:66 அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோட கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். பின்வாங்கி போனாவே பின்னாடி இருக்கிறான் மேய்ப்பனா ரெடியா இருக்கிறான். வா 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 வா. அவரோடு கூட நடக்கலையா எங்கிட்ட வந்துரு. பிசாசோடு கூட நடக்கலையா இயேசு எங்கிட்ட வந்துரு. மனுஷன் தனிச்சையானவங்க கிடையாது. யாரோ ஒண்ணு சார்ந்து இருக்கணும். ஒண்ணு பிசாசு இல்லை இயேசு. நியூட்ரலா யாருமே இருக்கிறது கிடையாது. நம்ம சபை உலகளாவிய சபை. உலகத்து 816 கோடி பேர் இருக்கிறாங்களா மக்கள் தொகை.
இந்த 816 கோடி 5 கண்டம் 7 கண்டத்தில் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா. ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைற்று போனார்கள். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். இயேசுவோடு கூட நடக்காம பிசாசினால் பாவம் செய்து நன்மத்தை அறியத்தக்கவனா பிசாசோடு நடந்து, பிசாசு எப்படி நடப்பான்? திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். கண்கள் நிச்சயம் சுய நீதி அநீதியில் நடந்து கடைசியா பாதாளத்தை கொண்டு போய் விட்டான். அப்படியே நடத்தி கொண்டு போய் பாதா, இங்கேயும் பாதாளம், சாப பாவம் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கான். ஏவால நடத்தி புருஷனை நடத்தி எல்லாம் பிசாசோடு நடந்து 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 அவன் நல்லது செய்ய தெரியாது அவனுக்கு. ஆனால் தான் இங்க பாரு, அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். அப்போது இயேசு பன்னிருவரை நோக்கி, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. கையை தட்டு, அல்லேலூயா. கரெக்டா சொல்றான் பாரு. யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அப்போ இயேசு கிட்ட நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. அப்ப பிசாசு கிட்ட நித்திய மரண வசனம். அதான பாக்க பிசாசு அவனே மரணத்துக்கு அதிபதி. அவங்ககிட்ட போய் தஞ்சம் புகுந்தினாக்கா அவன் சொல்றதெல்லாம் செய்யணும். ஏவாள் பிசாசு கிட்ட போயிட்டு என்ன பண்ணா? அவன் சொன்னபடி செஞ்சாலா இல்லையா? அந்த கனியை சாப்பிடு, சாகவே சாவு, போய் புருஷன்கிட்ட சண்டை போடு, போய் சுய நீதி அநீதியை காட்டு, கவலைப்படு, துக்கப்படு சொல்றான் பாரு, சொல்றானா இல்லையா? இன்னைக்கு அதான் சொல்லிக்கிறான். துக்கப்படு, எதிர்த்து பேசு, சபிக்கணும் சபி, பகைக்குன பகை, சத்ருக்கு சத்ருவாயிரு, கவலைப்படு, துக்கப்படு, ஆகாது போகாது வராது விளங்காது, எல்லாம் அந்த நித்திய ஜீவ வசனத்துக்கு விரோதமாக தான் இருக்கும். அவன் சொன்னதெல்லாம் நன்மை தீமை வசனம். கட்சியில சாகவே சேர்த்து குடும்பத்துக்கு மரம், தமக்கு மரம், பூமிக்கு சாபம் வந்து கட்சியில சொல்லலாம். கட்சி எங்கிட்டே வந்துரு பாதாளத்துக்கு, கட்சியில பாதாளத்துக்கே போய் சேர்ந்த வேண்டியதுதான். புரியுதா தம்பி? சீரியஸான மேட்ரு. அப்போ இயேசு கிட்ட வந்தா இயேசு சொல்றபடி எல்லாம் செய்யணும். மரியாதை என்ன சொன்னா, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ, அந்த வேலைக்காரன் கிட்ட அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யா. தண்ணி தானா திராட்சரசம் ஆயிடும். எப்படி அது மாறும்? அது ஆமா, எப்படி திராட்சரசம் ஆகுது? எப்படி தண்ணியா மாறி சாக்கடை தண்ணியா? நீ திராட்சரசமா தான் அந்த நித்திய ஜீவ வசனத்துல ஏதேன் தோட்டத்துல எப்படி சாக்கடை தண்ணியா? பிசாசு கிட்ட பிசாசு என்ன சொல்ல அதுபடியே செய்து சாக்கடை ஆகிவிட்டேன். பிசாசு சொல்றபடியே செய்தா என்ன பாவம்? திராட்சரசம் எப்படி நல்ல திராட்சை, நல்ல திராட்சை மகிமையானது, மனம் உள்ளது, சுவை உள்ளது, நிறம் உள்ளது, மகிமையாச்சு. அது தண்ணியா மாறி போச்சு. ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளும் ஜீவ சுவாசம் ஜீவ அது கர்த்தர் சொன்னபடியே இருந்தாங்க. திராட்சரசம் மாதிரி இருந்தாங்க, நல்லா மகிமையா. கொஞ்ச நேரத்துக்குள்ள பிசாசு கூட பிசாசு என்ன அதன்படியே செய்தாங்க. திராட்சரசம் தண்ணியா போச்சு. தண்ணி சாக்கடை தண்ணியாகி புழு வச்சு போட வச்சு பூச்சி சாக்கடையில். அப்போ பிசாசு என்ன சொல்றானோ அதன்படி செய்தா ஆசீர்வாதம் சாபமா போடும், ஆரோக்கியம் வியாதியா போடும், ஐஸ்வர்யம் தரித்திரமா போடும், பரலோகம் பாதாளமா போடும், எல்லா மகிமை கனம் புகழ அவமானம் வெக்க நிந்தையா போடும். இப்ப இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்தா சாபம் ஆசீர்வாதமா போடும், வியாதி ஆரோக்கியமா, தரித்திரம் ஐஸ்வர்யமா மாறும், பாதாளம் பரலோகமா மாறும். கையை தட்டு அல்லேலூயா அல்லேலூயா. அப்போ யோவான் 6:66, அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். பின்வாங்கி போய் எங்க போய் சேர்ந்திருப்பாங்க? தஞ்சம் மேப்படியா கிட்ட பிசாசு கிட்ட போய் தஞ்சம். அவன் என்ன சொல்லியிருப்பான்? ஆமா, திருடுவான், கொள்வாய்ப்பான், சபிக்கள் ஆஸ்வதிச்சிக்க முடியாது, பகைக்கு நன்மை செய்ய, சத்துருக்கள் சரி. ஏன்னா இயேசு விட்டு போயிட்டாங்க. இயேசு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு இயேசு சொல்றதெல்லாம் பிசாசு சொல்றதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. வாய்னெல்லாம் பிசாசு பிள்ளையா இருந்து உலகத்துக்கு இருளா பூமிக்கு பாரமா இருந்து கட்சியில பிசாசுக்கிட்டே போய் சேர்ந்துருப்பாங்க. இயேசுவை விட்டு பின்வாங்காதே. அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்ய. அவர் என்னையே சொல்ல போறாரு? இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமா ஜீவனமோ இருக்கிறேன். அந்த ஜீவன்ல தேவ நீதி உயிர்த்ததுன்னு தான் சொல்வாரு. அதை போய் பிதா குமார் பசுத்தாய் கூட மத்தியசமா, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கூட மத்தியசம், மத்தியசம் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் வானத்தோட சகல அதிகாரம் கொடுத்தா வர வர விருத்தி அசுத்தாவி போய் பசுத்தாவி வந்து தேவதூர்கள்லாம் வந்து ஆடு மேய்க்கிறோம் நீ ராஜாவாயிடுவே. அப்பா அம்மால அநாத பெண்ணு ரூத் நாடு ராஜாத்தி ஆயிடுவா. ரூத்து போவாசு, இப்படி ஆபிரகாமு சகல காட்டிலும் ஆசுவாதம், ஈசாக்கு ஆசுவாதம், யாக்கோபு. அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய். அவர் என்ன சொல்ல போறாரு? என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானும் ஜீவனுடையவர் தான். அந்த ஜீவனுக்கு வெளியே ஜீவ சரு ஜீவரத்தம். நானே வழியும் சத்தியமோ ஜீவனும். அந்த ஜீவன தேவ நீதி பரலோக ராஜ்யமே இருக்குதையா? அதை போய் தேவனுக்கு கொடுன்னுவாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. அற்புதம் நடக்காம இருக்காது, அசுத்தாய் போவாம இருக்காது, தேவதூர் வராம இருப்பாங்க. ஜோயே ஜீவ வார்த்தை நன்மை கொடுத்தா தேவ பிரசன்னம் போயிடும், பசுத்தாவி போய் அசுத்தாவி வந்துடும். அசுத்தாவி எங்கே சிறையிருப்பு இருக்கும், சமாதானம் வெற்றி ஜெயம் இருக்காது, ஒரே வாழ்க்கை வெறுப்பா இருக்கும். எங்க போனாலும் காரியம் சித்திக்காது, எங்க போனாலும் பிசாசு பிரச்சனை உண்டு பண்ணி உன்னை மரணத்துக்கு நேரம் நடத்தி பாதாளத்துக்கு கொண்டு தீவிரமா இருப்பான். உன்னை திருடி கொண்டு உன்னை பாதாளத்துக்கு கொண்டு போறது குறியா இருப்பான். பிசாசு பக்கம் போனாக்கா. நீ கிறிஸ்துக்குள் வந்தா நானே ஒளித்தேனும் ஜீவனமாக இருக்கிறேன். நீ நீதி தாய் சொல்லவனா ஆண்டு அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சு பாலு தேனு நல்ல விஷாலம் கட்டாது நடாத தொகுப்பு ஆபிரகாம் சகல காட்டாஸ் ஈசாக்கு பஞ்ச தேசம் 100 மடங்கு விளைச்சல் கோழு தடிவ யாக்கோபு 2 பரிவாரங்களால் ஆசுவாதம். அந்த ஆபிரகாமுடைய ஆசுவாதம் கிறிஸ்து இயேசு மூலமா உண்டாயிருது. ஆனால் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்காதே. அந்த கிறிஸ்து நன்மைக்கும் தீமைக்கும் உட்பட்டவர் கிடையாது. நன்மை தீமை அறியத்தக்க அதை சாப்பிடாதே தொடாதே புசிக்காத தான் சொன்னாரு. இவன் ஏவாள் தேவனாய் கத்தனை விட்டு பின்வாங்கி போய் பிசாசுக்கிட்ட போய் தஞ்சம் புகுந்து பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசு கட்டி பிடிச்சிட்டு புருஷன் கூட்டு வந்து பிசாசு கிட்ட விட்டு 2 பேர் பிசாசு உலகம் ஃபுல்லா பிசாசா போயிடுச்சு. இப்போ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறோம்ல எல்லோரும் எங்கிட்ட வாருங்க, நாங்கே ஜீவப்போம். அந்த ஜீவப்பத்தில் தேவி நீதி உதி எல்லா நன்மைகளையும் தொகுப்பு. காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவரகமான வாழ்க்கை, ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், ஜீவரத்தம், ஜீவாற்று, ஜீவலட்சம், ஜீவ கிட்னி, எல்லாம் ஜீவனுக்குள்ள வரணும். உடம்பெல்லாம் கெட்டு போச்சு பாருங்க, கண்ணு காது எல்லாம் ஆதாம் வழியா பிறகு நன்மை தீமை கண்ணு, நன்மை தீமை காது, நன்மை கைமை கை காது கெட்டு போகுது, லங்ஸ் கெட்டு போகுது, கிட்னி கெட்டு போகுது, கொரோனா கொள்ளை நோய் வந்து ஆபத்து வந்து விபத்து வந்து திறந்து குழந்தைமாவே இருக்குது வாழ்க்கை. ஸ்டாப் பண்ணு, பிசாசு விட்டு விலகி இயேசு கிட்ட வா. அந்த இயேசு அவர் ஒன்று சொல்றாரு, நானே வழிய சத்தியமா ஜீவனமா இருக்கிறேன். நேற்று என்ன பட்சம், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யா உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவப்பம் நானேன்றாரு. அவர் ஜீவனுக்கு அடுத்த காரியம் தான் சொல்வார். அது ஜீவனுக்கு வெளியே போட முடியாது. பிசாசு மரணத்துக்கு அடுத்த காரியம் தான் சொல்லுவான். சுய நீதி அநீதி. இயேசு தேவி நீதிட்டு உயிர்த்தெழுதல். பிசாசு பாவத்தின் சம்பளம் மரணம், அதை தான் சொல்லுவான். அது போய் தேவனுக்கு காட்டு, உனக்கு உலகத்துக்கு காட்டு, சபிக்கப்பட்டே இரு, பிசாசு பிள்ளையாவே இருன்னு சொல்லுவான். இயேசு நீ தேவனுடைய பிள்ளையாவே இரு, நானே திராட்சை செடி நீ கொடி, ஒருவனில் நிலைத்திரு, கண்டிப்பா வெற்றி பெறுவான். ஆசீர்வாதம் வராம இருக்கா, பசுத்தாய் வராம இருக்க மாட்டா, தேவத்தோர் பணிவிடை செய்தே தருவாங்க. அப்போ யோவான் 6ஆம் அதிகாரம் 66, அது முதல் அவருடைய சீசரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். அப்போது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அண்டர்லைன் the word, நித்திய ஜீவ வசனம் இயேசு கிட்ட தான் இருக்குது. அந்த ஜீவ வசனம், ஜீவ சர்வ, ஜீவ ஆற்று, ஜீவ லட்ச, ஜீவ உலகம், ஜீவ ஐஸ்வர்யத்தை எடுத்து தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னா உன்னை வெல்ல யாராலும் முடியாது. கையை தட்டு, அல்லேலூயா. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம். 70வது வசனம் பாருங்க. இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார். உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான். என்னது? இயேசு விசுவாசிக்காமே ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேர் யாரு? யூதாஸ். காட்டி கொடுக்கறதுலே குறியாக்குறான், போட்டு தள்ளுறதே குறியாக்குறான். உள்ள பிசாசு தான் நீ போட்டு தள்ளு, யாரையாவது போட்டு தள்ளுறதே. இப்ப இயேசு போட்டு தள்ளிடணும், காட்டி குத்து. உள்ள பிசாசு தான் அந்த வேலை தான் பாக்கா. முதல்ல உன்னையே போட்டு தள்ளிக்குவ. தற்கொலையை பண்ணிக்கிறானே இல்ல மனுஷன். பிசாசான் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலை பாதனாங்க. ரெண்டாவது மற்றவங்களை போட்டு தள்ளுவேன். போட்டு தள்ளுறதுப்பா சாகடிக்கிற வேலை, சாப்பமாக்குது, பாவமாக்குது. ஏன்னா நன்மை தேவைய தேவனுக்கு தனக்கு உலகத்து பிசாசா தான் சொன்னா ஏவாளுக்கு போட்டு தள்ளிட்டா இல்லையவா? புருஷனையும் போட்டு தள்ளிட்டா, கட்சியில் உலகத்தையும் போட்டு தள்ளிட்டா.
ரொம்ப மோசமான உலகமே பொறுத்தல. நோவா காலத்துல உலகம் ஆயிடுச்சா இல்லையா? யாரால? ஏவாளால் தானே. ஜீவ வச்சதுக்கல்ல இந்த உலகம் ஐந்திருக்குமா? குட்டி சொர்க்கமா இருக்க வேண்டிய உலகம் அது நரகமா இருந்துச்சு. நன்மத்தை மாதிரியே தங்க கிடையாது. அதனால செய்தியை கேளுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாளில் ஏப்பில் பங்கு பண்ண என்னுடைய செய்தி நீங்க கேட்காம இருக்காதீங்க. என் செய்தி கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்க முடியாது. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவனில் தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆதி எல்லா வாக்கத்தும் ஜீவனுக்குள்ள இருக்குது. நண்பத்தை முறை எல்லா இந்த பைபிளுக்கு எல்லா பாவ சாபம் பிசாசின் காரியம் எல்லாம் இருக்குது. நண்பத்தையமா பாவத்தின் சம்பளம் இயேசு தேவ நீதிக்கு உயிர்த்ததல் அது ஜீவ விச்சத்துகிரி. அந்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகு கொடுத்தா நீ பிசாசா இருக்க மாட்ட, இயேசு தேவனுடைய பிள்ளையா இருப்ப. தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதுக்கு நம்ம முன்குறித்திருக்கிறான்னு சொல்லப்படுது. பவுல் சொல்றாரு. அப்போ பிசாசி சாயலுக்கு ஒப்ப பிசாசு ஆயிடாத. படி அந்த வசனத்தை. இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான். நீங்க நிறைய பேர் பிசாசாக்குறாங்க. சபையில் போய் உட்காந்தீங்க யூதாஸ் மாதிரி நாடு தெரியல, வீடு தெரியல, அசல்வா தெரியல, அவர் தெரியல, அவருக்கு எடுத்து பேசுது, அது தப்பு இது தப்பு, லொட்டு லொக்கு இப்படியே பேசி பேசி பிசாசு ஏஜென்ட்டுகளா இருப்பாங்க. கிறிஸ்து நண்பர் தேவன் தனக்குள்ள காட்டி பிசாசு தோத்தனான். அதை விட்டு அவன் குறையே பேசியிருப்பான், குற்றம் சாட்டுக்கிறோம் பிசாசு. நீ இயேசுவின் பிள்ளையா இருந்தா பற்று இயேசு ஜீவ சொர ஜீவரத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழுது அசுத்தாய் அவன் குறையை நீக்கி அவனோட பசுத்தாவி அருகி அந்த மாதிரி வேலையை பார்ப்பேன். இயேசு இல்லை நான் பிசாசு பரிகாரமே இயேசு ஜோய ஜீவனே தெரியல அவனுக்கு. ஆனால் பேர் இயேசுன்னு வச்சுட்டு விசுவாசி ஊழிக்காரன் வச்சுக்கிட்டு ஊர் செல்ல நாடு செல்ல அசல்வா சரி எல்லாமே தான் சரியில்லைப்பா. சரியில்லாத உன்னை உலகத்துக்கு ஒளியா பூமிக்கு உப்பா வச்சுக்கிறாரு. அப்போ ஜீவ ஒளி ஜீவ சர்ற ஜீவரத்தத்தை பிதா குமார் ஆதாம் முழுது எல்லாம் சரியாயிடும். சரியாகுமா ஆவாதா? லேகன் பிசா சரியாக்குனாராப்பா? ஒரு பிசாசா ரெண்டு பிசாசா? ரெண்டாயிரம் பிசாசே சரியாக்கணும். நான் மனைவியை சரியாக்குது எவ்வளோ நேரம் ஆகும்? பிள்ளைய சரியாகுது, உன் குடும்பத்தை, உன் பொருளாதார அதிகாரியை, உன் எஜமான எல்லாருமே சரியாக்கலாம். அவரால் கூடாத காரியம். ஆனா இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு ஆதம் டேக்டா கொடுப்பியா? ஒரு ஆள் பாய்க்கூடாம கண்டிப்பா அசுத்தாய் போய்த்தாயும் பசுத்தாய் எல்லாரையும் சரியாக்கலாம். கையை தட்டு அல்லேலூயா. நீ அந்த சரி கிறிஸ்து சரீர இயேசு ஜீவ சரீர ஜீவரத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க தெரியாம அவ அத்தை பண்றா, இவ எத்த பண்றா, இவ அதை செய்யறா, கட்சியில் நீ அதான் செய்யற, நீ ஒரு பிசாசு அவ ஒரு பிசாசு, கட்சியில் பாவனித்தே பண்ணல. கட்சியில தாமஸ் கிட்ட தான் வாழ்வு, வேற வழி இல்லை. தாமஸ் டீச்சிங் கேளு, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்கள் பிள்ளைகளாம் ஷேர் பண்ணு. அல்லேலூயா. இயேசு என்ன சொன்னார்? உலகத்துக்கு ஒளியா இருக்கும், உங்களுக்குள்ள ஒருவன் பிசாசா இருக்கிறான், பாவம் செய்கிறவன் பிசா. எல்லோரும் பாவம், ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையிட்டான். உலகத்துல எல்லாருமே பிசாசு அப்படித்தானப்பா? ஆதாமின் சிந்தை மாறணும். இப்ப இயேசு கிட்ட வந்து இயேசு பிள்ளையா மாறணும். இயேசு ஜீவ விருட்சத்துக்கு நீ அந்த ஜீவல தேவ நீட்டி உயிர்த்தது.
அதனால நம்ம சபை என்ன சபை? குளோபல் சர்ச்சு, உலகளாவிய திருச்சபை. நம்மள உலகத்துக்கே ஒளியா வச்சுக்கிறார், பூமிக்கே உப்பா வச்சுக்கிறாரு. பாஸ்டர் தாமஸ் சொல்லுறாங்க, 7 கட்டத்துக்கும் பாஸ்டர். யாருக்கும் இயேசு கிறிஸ்து ஜீவன் தேவனுக்கு தனக்கு ஆதாரம் பூமி உலகத்துக்கு எல்லாம் ஜப்பானு, சைனா தலைவர், ஜப்பான் தலைவர் எல்லாம் தாமஸ் கிட்ட தான் இருக்குது. வழியே மேட்ரே தாமஸ் கிட்ட தான் இருக்குது. எல்லாம் அம்மா வயித்துல தான் பெற்றுக்கிறாங்க. பரலோகத்துக்கு போனா ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா எந்த நாட்டு தலைவனாரா இல்லையா நீ? இங்க சொல்ல இயேசு ஜீவ சரிச்ச தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தா இது பசுத்தா இறக்கணும். நாங்க உதிக்கிற உன் ஒளியில இருக்கிற ராஜாக்களும் கடற்கரை மலர்ந்த கூட்டம் வரும்னு சொன்னாரா இல்லையா? அப்படின்னா நீ கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். இயேசு ராஜாதி ராஜா, நீ ஜோலிய ராஜா, நீ நன்மை தீமை கூஜா ராஜா இருக்க, பிசாஸ் ராஜா, நீ உன்னையே அழிப்ப, தேசத்தையே அழிப்ப. ஆனா எல்லா ராஜாக்களும் ஆதாம் வழியா பிறந்தவங்க தான். நன்மை தீமை இருக்கு. உங்களுக்குள்ள ஒரு பிசாசா இருந்தா அந்த ராஜ்யம் எப்படி இருக்கும்? பிசாஸ் ராஜ்யமா தான் இருக்கும். அதனால நம்ம செய்தி முக்கியமான செய்தி. கோடி ரூபாய் காணி குத்தா கூட ஈடு இணை ஆகாது. அதனால இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்ன. 12 பேர் பிசாசு மேல் ஆதாம் வழியா பிறந்தவன் தெரிந்து நல்ல மேய்ப்பை ஜனங்களுக்காக ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவன் தனக்கு பாவனிது அசுத்தா இறக்கி பசுத்தா இறக்கி தெரிந்து கொண்டாரு. ஆனாலும் அது ஒருத்த பிசாசாவே இருந்தானா யூதாஸ். உங்களுக்குள்ள ஒருவன் பிசாசா இருக்கிறான். இயேசு கிட்ட வந்து கூட என்னது சுயாதீனம் இருக்குது. உப்பு கூட இயேசு தன் ஜீவ சர்வ தேவன் தன் உலகத்துக்கு கொடுத்தாலும் நீ ஏவாள்மா நான் பிசாசுக்கு தான் போவேன்னா என்ன பண்ணுவார்? இயேசு கூட ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளவு சுயாதீனம் கொடுத்துக்கிறார். வாலண்டியா வரணும். சுயாதீனமா பிசாசுகிட்ட போய் நன்மை தீமை கட்டி சாப்பிட்டு அதை தேவன் தனக்கு உலகத்தை நரகமா கண்ணி இயேசு கிட்ட வந்து நானே ஜீவ அப்ப அந்த அப்பத்தை புடிச்சு திராட்சத்தை பானம் பண்ணி அந்த ஜீவ தேவ நீதி உயிர்த்தையில தேவன் தனக்கு ஆதாம் முழு உணர்வுபூர்வமாக கொடுத்து பாவ நிமித்தை பசுத்தாய் பசுத்தாய் வந்து யாவது பரலோகராஜ் இதுதான் தேவ சித்தம். அதனால உங்களுக்குள்ள ஒரு பிசாசா இருக்கிறான்னா உலகத்து 816 கோடி பேர் ஆதாம் வழியா பிறந்துக்கிறாங்க. ரோமர் 3:20 எல்லோரும் பாவம் செய்து தேவ கட்டணம் பண்ணி பெத்த புள்ள சொந்த பந்தம் கிராமம் எங்கு சுற்றி இந்த பிசாசின் வல்லமையிலாகப்படி யாவரையா வெளியிலாக்கினார். அன்னைக்கு இதுக்கு இன்னைக்கு அதே ஜனம் தான், அதே நன்மை தீமை தான். நன்மார்க்கம் துன்மார்க்கம், நல்லவன் தீயவன், நன்மார்க்கம் நன்மை தீமை கனி, சுயநீதி அநீதி, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ ஊழியம் செய்தா எல்லாம் கொள்ளாது. நம்ம செய்தியை கேட்டா நீங்க ஊழியம் செய்யாம இருக்க வேண்டாம். இயேசு ஜீவ ஜீவரத்தம், அது தேவ நீதி பாவத்துக்கு வரைய தேவ மரணத்துக்கு வரை உயிர் செய்து தத்துக்கு வழி எல்லையற்ற ஆசு சாப வாக்குத்தத்த ஆசீர்வாதம், ஜீவாற்று ஜீவலட்சி ஜீவ உலகம் ஜீவவானம் ஜீவ பூமி பிதாகுமார் ஆதாம் முழு இவ்வளவு செய்து அசுத்தாய் போய் பசுத்தாய் இருக்கலாம். இயேசு எங்கு சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் விடுதலை ஆக்கினார். அவர் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டாரோ, யாரெல்லாம் விசுவாசித்தார்களோ அவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. விசுவாசிக்காதவங்க பிசாசாவே இட்டாங்க. கட்சி வெளியா கட்சியில பிசாசு கிட்டே போய் சேர்த்தாங்க. விசுவாசித்தானா கீழ்ப்படிட்டான். அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யி. அவர் என்ன சொல்ல போறார்? ஜீவ வார்த்தை தான் சொல்ல போறாரு. சபிக்கிறோம் பகைக்குள் நன்மை சத்துக்கள் ஜெபம் இயேசு ஜீவன் பரிவு வானத்தோடு சகலாதி பிதாகுமார் ஆதாவும் முழு அவ்வளவுதான் சொல்லுவாரு. பிசாசு என்ன சொல்லுவான்? பாவத்தை மரணத்தை தேவனை காட்டு, உனக்கு காட்டு, உலகத்தை காட்டு, இதே தான் சொல்லிட்டு இருப்பான். போற இடத்துல எல்லாம் காட்டு.
போறதுலாம் உலகத்துக்கு இருளாயிடுவேன். நீ உலகத்துக்கே ஒளியாக. இயேசு ஜீவ, இயேசு ஒளியா, ஒளினா மகிமை, கனம், புகழ்ச்சி. பிசாசு இருளு, சாப பாவ மரண தரித்திரம் பாதாளம். அதனால ஜெபம் பண்ணுவோம். இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகி உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ள ஒருவன் பிசாசாக இருக்கிறான். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து பன்னிருவரில் ஒருவனாகி இருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியால் அவனை குறித்து இப்படி சொன்னார். யூதாஸ் காரியோத்துக்கு தான் சொல்றார். கட்சியில காட்டி கொடுத்தான், கட்சியில போய் நாண்டு கொண்டு வயிறு வச்சு செத்தான் போட்டுக்குது பைபிள்ல. அப்படிதானே போட்டுக்குது. காட்டி கொடுத்தா என்ன மனசாட்சி பாதிக்கப்பட்டு என்ன பண்ணான்? போய் மேலேருந்து குச்சி வயிறு வச்சு தற்கொலை பண்ணி செத்தானுக்குது. யூதாஸ் முடிவு எப்படி ஆயிட்டு பாரு. என்னை காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ. கிறிஸ்து ஆதாமுக்குள்ள இருந்தா காட்டி கொடுக்கிற, உன்னையே உலகத்தை காட்டுகிற பிசாசு திருடுவான், கொள்ளுவான், அழிச்சிடுவான். ஜெபம் பண்ணு. பரிசுத்த பிதாவே, இந்த அறிவான காலை வேளையில ரோமன் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாக கிறிஸ்துவேசுல மீட்பை கொண்டு நீதிமான் ஆக்கிவிடலாம். அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறார். திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே என்று வேறு நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். அது அந்த ஜீவனை எல்லாம் கடந்த ஆசீர்வாதங்குது. ஜீவனை எல்லாம் கடந்த அன்பு, எல்லாம் கடந்த பசுத்தி, எல்லை கடந்த நீதி. அந்த ஜீவன தேவ நீதி ஜீவித இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யமே இருக்குது. நித்திய ஜீவன மரணம் பாவத்தை சம்பளம் பாதாளமே இருக்குது. பாதாளம் வேதனை நிந்தவாக சாப பாவம் அவமானம் வெக்கம் நிந்த கவலை சுயநீதி அநீதி எல்லாம் கேடுகட்ட காரியங்கள். நன்மை தேவகன் சாகவே சாவான். சாவுக்கது பிசாசு தான் உன் ஆளுகை செய்வான். வருத்தப்பட்டு வாரசோர் எல்லோரும் எண்ணி நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணு. அந்த அப்பம் என் சரீரம் திராட்சை ரத்தமாகுது. அந்த இயேசு கிறிஸ்துக்குள்ளாமட்ட வாக்குத்தத்தம் என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். இயேசு எங்கு சுற்றி திரிந்தார். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமிட்டு இருந்தாங்க. ஆதாம் வழியா நன்மத்தை மாதிரியே ஒரு மனுஷனை பார்த்தானா இயேசு தன் ஜீவ சர்வ ஜீவன் தேவன் தன் ஆதாம் முழுக்க அசுத்தத்தை பசுத்தை தாண்டி போக மாட்டாராம். அவ்வளவு கான்சியஸா இருந்தாரோ மாபெரிய எழுப்பில் கொண்டு வந்தார். எல்லோரும் பாவம் செய்து தேவ ஆதாம் கூட பிறந்துக்கிறாங்க. படிச்சோ படிக்க ஏழை பணக்கார அரசியல் தலைவர் சினிமா கலைஞர் டாக்டர் என்ஜினியர் ஆணு பெண்ணு ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட அமெரிக்கா தென் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா எங்க போனாலும் நீ ஊழியம் செய்யலாம். என் செய்தியை கேட்டாங்க, என் செய்தியை கேளு. ஏராள செய்திகளை சூரிய ஜீவன் 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கிறேன். பட் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஆத்துமாதாயம் செய்யலாம். பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தேவ நீதி உயர் தேவன் ஆதாம் பிசாசு கத்து ஆத்துமாதாயம் பண்ணி கர்த்தருக்காக ஆதாயம் செய்யலாம், ஊழியம் செய்யலாம், பிரசங்கம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அதனால நம்ம செய்தி கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டா பரிபூரணப்படுவேன். அந்த நல்ல மேய்ப்பனாகிய நான் ஜீவ சர்வ ஜீவரத்தம், அந்த ஜீவரத்தம் இயேசு ரத்தம் சகல பாவத்தையும் பாவட்டு வந்தது தேவநீதி உயிர்தல் குத்துற இயேசு ரத்தம். அதை என் பேர் சொல்லி என் பாவம் தேவனை உயிர்த்து பாதித்து நன்மை மாதிரி தக்க பாவம். அதுக்கு இயேசு ஜீவ சர்வ ஜீவர இயேசு ஜீவ சர்வ தேவ நீதி உயிர்த்தெழுதல் பிதா குமார் ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் தேவர் பணிவது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவுக்குள் நேர்ந்து உலகத்துக்கு பூமிக்கு உப்பாயிருந்து அநேக ஆசீர்வாதமாக இந்த செய்திக்கு அங்கே பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறார். இயேசு எங்கு சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் யாவரும் வெளியாகிறார். தன் ஜீவனையே கொடுத்தார். அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்தெழுந்தது. பிதா குமார் ஆதாம் முழுவதுக்கு கொடுத்த அசுத்தாய் பசுத்தாய் போய் இனி இனி அன்னைக்கு இனி பாவம் கிறிஸ்துக்குள்ளே சொல்லி போகிறார். நானே திராட்சை, நீங்கள் ஒருவன் வாழ்ந்த மிகுந்த கனிகள் கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, மகிமை, நித்திய பரலோக கனி, எல்லா கனிகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த உலகத்துக்கு பூமிக்கு உப்பாய்ந்து நித்திய பரலோக ராஜ்யம் இந்த பூமியில் பரலோகத்தை பெற்றுக்கொள்ளும்படி இந்த செய்தி கேட்கிறோம். பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் தாவே. ஒரு மாபெரிய எழுப்பை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் மிக ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுவர் பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில எங்களுடைய சபை நடக்கும். ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து கொள்வோம். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல், அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிங்கள். இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெறணும்னா என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு நிச்சயம் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தி 4/2/2025 FGCI Vellore பகுதியிலே கொடுக்கப்பட்டது. செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ண கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விரும்புந்தால் என்னோட Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் தேவன் உங்களை நிச்சயம் வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.